வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ அப்போ நம்ம 21ஆந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்தலாம். ஸோ 21ஆந்தேதி ரிசல்ட்டு 610. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டு 1ங்கிறது மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 12 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் 0 வச்சோம். ஸோ சி போர்டில் வந்துருச்சும்பா 610க்கு. ஸோ நமக்கு வந்து மிஸ்ஸு தான்ப்பா வின்னிங். 12 அப்படின்னு கொடுத்துருக்கோம். சைபர் வச்சு கொடுத்துருக்கோம். 903 907லாம் கொடுத்துருக்கோம். ஸோ முன்னாடி நாள் பிசி வின்னிங் கொடுத்தோம். ஸோ மறுநாள் பிசி நீங்கள் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வாங்க 22ஆந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் 22/2/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டே 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ டிக்கெட்டு ப்ரைஸ், அதாவது 60 ரூபா டிக்கெட்டில் ஸோ வின்னிங் ஆச்சுன்னா 30,000 ரூபா. ஸோ ஃபுல் வெற்றி 30,000 ரூபா வெற்றி பணம். சாரி, 60 ரூபா டிக்கெட்டில் 30,000, 70 ரூபா டிக்கெட்டில் 35,000. ஸோ அமௌண்ட்லாம் எல்லாம் ஏற்றிருக்காங்க. ஸோ அதனால் நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 902 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 140 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 794 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி 204, 249, 216, 217, 220, 235 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 235 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 9 4 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஆல் போர்டு 9 4. ஸோ அதை ஒரு பாக்ஸாக எடுத்துருக்கோம். 049 ஒரு பாக்ஸ் முறையில் பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் இல்லைன்னா 249 049 சிங்கிளாகவே ட்ரை பண்ணலாம். ஸோ 049, அதாவது 04க்கும் வாய்ப்பு இருக்க மாதிரி எடுத்துருக்கோம்ப்பா. 049 பாக்ஸ்.
ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடை பார்த்துருவோம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 753 086 412 900 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி 75 08 41 90 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏசி 73 06 42 90ன்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இதில் கணிப்பில் இருந்தால் மட்டும் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி you.